வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இடம் KONGUNAD TRACTORS Namakkal. இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தை சுத்தி இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்ல பாத்தீங்கன்னா நிலக்கடலை ஒரு பிரதான பயிரா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலக்கடலையில பார்த்தோம்னா அறுவடை வந்து முழுக்க முழுக்க ஆட்களை வச்சே பண்றோம். இதனால நிறைய பண செலவாகுது, நேரமும் நிறைய எடுத்துக்குது. இதை போக்குற வகையில ஒரு புதுமையான கருவி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்னன்னு பார்க்கும்போது நிலக்கடலை அறுவடை இயந்திரம். இந்த அறுவடை இயந்திரத்துல ரெண்டு பகுதியா நம்ம பார்க்க போறோம். ஒன்னு வந்து groundnut digger. டிக்கர்ன்ற இந்த கருவியை பயன்படுத்தி நீங்க வந்து நிலத்துல இருக்கிற நிலக்கடலையை நீங்க வந்து 5 அடி அகலத்துல இருந்து அதை வந்து மண்ணுல இருந்து அப்புறப்படுத்தி ஒரு 3 அடி அகலத்துல நீங்க வந்து போற்ற முடியும். இதை 4 நாள் காஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு மிஷின் நிலக்கடலை செடியிலிருந்து பறிச்சு கொடுக்குற மாதிரி இன்னொரு இயந்திரத்தை நம்ம இதுலயே அறிமுகப்படுத்திருக்கிறோம். இந்த கருவியை பயன்படுத்தி 4 நாளுக்கு அப்புறம் அந்த கடலையை அந்த செடியிலிருந்து பறிச்சு கொடி தனியாகவும் கடலை தனியாகவும் நீங்க தனியா ஈஸியா எடுக்க முடியும். இதனால பெருமளவுல வந்து நீங்க உங்களை சுத்தி இருக்கிற விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில இருக்கிற வாய்ப்பு இருக்கு. நீங்களும் உங்களோட டிராக்டருக்கு நிறைய ஓட்டல்ல அப்படின்றத நிறைய இடத்துல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, நீங்களும் அதை சந்திச்சிருப்பீங்க. இதையெல்லாம் போக்குற விதமா இந்த கருவி வந்து அடுத்த 5 வருடத்துக்கு ஒரு பெரிய லாபகரமான தொழிலா இருக்கும். இதுக்கு 80% கடனுதவியும் நாங்க வாங்கி தர ரெடியா இருக்கிறோம். நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த இடத்துல டெலிவரி பண்ண நாங்க ரெடியா இருக்கிறோம். மேலும் தகவலுக்கு கிழக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது எங்களுக்கு கிளைகளுக்கு தொடர்பு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.